ஹலோ வலிக்கணும் mummy.
Hello friends, welcome to Ponniys Kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பொண்ணு வீட்டில் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
Chappathi போடுறோம்.
Morning பிரேக்ஃபாஸ்ட்டா?
Morning breakfast. ஆமாம், Chappathi குருமா,
ஆ. ஆ. என்ன குருமா மம்மி?
கேப் மாவு,
ம்.
Chappathi ஃபார்ச்சூன் மாவு, அப்புறம் என்ன இது 2 சக்கரவள்ளி கிழங்கு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி Chappathi போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ. ஓ, இந்த மாதிரி போட்டால் ஹெல்த்தியா மம்மி?
இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப ஹெல்த்தி.
ம். அதை எவ்வளோ போடுவீங்க?
அது சும்மா 2 பீஸ் இருந்தது வேக வச்சு போடுவோம், அதோட சேர்த்து பிணைஞ்சேன்.
பெனையில சேர்த்து பிணையணுமா?
சேர்த்து பிணையேன்.
ஆ. நீங்கள் வேறு எங்கேயும் பிளானிங் மம்மி?
இன்னைக்கு பிளானிங் என்னமோ ஹேர் கட் பண்ணலான்னு சொன்னால் பார்ப்போம்.
ம்.
ஹேர் கட் இந்த மாதிரியே முடி வச்சுக்கிற மாதிரி வச்சுருக்க மாதிரியே.
எங்கே? இப்போ நீங்கள் வச்சுருக்க மாதிரியே ஸ்டைல்லையா?
ஆமாம், அது கொஞ்சம் ஷேப்பாக வெட்டிட்டு வரலாம் அப்படின்னு.
ஆ. ஆ.
அவளுக்கு புருவம் எடுக்கணுமா,
ஆ.
ஐப்ரோ இது பண்ணணுமா, அதனால் அதையும் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஈவினிங் ஊருக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம். ஆ. புதுக்கோட்டைக்கா?
ஆமாம், இவனுக்கு திங்கட்கிழமை எக்ஸாம் இருக்குது.
ம்.
அதனால் இவன் காலேஜ் போயிட்டு வந்துட்டு ஊருக்கு போகணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம். ம். நீங்கள் இங்கே வந்துட்டு வீடியோஸ் யாரது வீடியோஸ் பார்த்தீங்க?
இங்கே வந்துட்டு நான் செல்லே பார்க்கல.
ஏன் என்னாச்சு?
எங்கே என் பேரன் செல்லே பார்க்க விடலை.
ஆ.
நான் செல் எடுத்தாவே அவன் பிடுங்கி பிடுங்கி வச்சுருவேன்.
ஆ.
அதனால் செல்லே பார்க்கல நான்.
ஆ.
ரிதன்யாவோடது அப்பப்போ வரும், ரிதன்யாவோடதும் பார்க்கல. அவங்க அம்மா பேசுறது 1 2 பார்ப்பேன்.
ரஜினியாவோடது அடுத்த அப்டேட் என்ன?
அடுத்த அப்டேட் அவங்க அம்மா சொல்கிறது பாவமாக இருக்கு.
ம். அவங்க மாமியாருக்கு மறுபடியும் ஜாமீன் ஏதோ கொடுக்கல போல்.
கொடுக்கலையா?
ஆ, மாமியாருக்கு ஜாமீன் கேட்டிருப்பா போல், அதுவும் கொடுக்காம விட்டுட்டாங்க போல்.
ம் ம் கொடுக்கக்கூடாது. எப்படி கொடுப்பாங்க?
ம்.
கொடுக்கக்கூடாதுன்னு தானே இவங்களே இதுங்கிறாங்க.
ம். அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபஸ்ட்டு கொடுக்கல, அப்புறம் இவங்களுக்கும் கொடுக்கல போல்.
ம். ஆனால் சாப்பாடு வீட்டில் இருந்தே போதும் இருக்கு அவங்களுக்கு.
ம், அப்படித்தான் போல். அந்த அம்மா மெயினாக சொன்னது அதானே சொன்னாங்க, சாப்பாடு அவங்க இந்த சாப்பாடை சாப்பிடக்கூடாது அப்படின்னு.
ம். அங்கே உள்ள களிதான் சாப்பிடணும் அப்படின்னாங்க.
ஆ. அப்புறம் மீ அடுத்த அப்டேட்டு அம்மா கை பக்கம்.
அம்மா கைப்பக்குவம் பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். அம்மா கைப்பக்குவம் பேத்தி இப்போ கொண்டு விட்டுட்டு வந்துச்சு.
ம்.
அவங்களுக்கு சென்னையை விட இங்கே இவங்க வீட்டுலாம் ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லி வந்துட்டாங்க.
ம்.
அவங்க வீட்டுக்கு அவங்க வீடு தான் ஃப்ரீ.
ஆ.
அங்கே இருக்கையில் அது ரொம்ப இது புவன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்துச்சு.
நான் அங்கே போகணும் அங்கே போகணும்னா.
எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கலப்பா பிடிக்கலப்பா மகன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்துச்சு.
ம்.
என்னால் இங்கே இருக்க முடியல, நான் ஈரோடு போகணும் ஈரோடு போகணும்னு வந்துட்டாங்க.
ம். ஈரோட்டில்.
ஈரோடு வந்துட்டாங்க.
ஆ, அவங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்களா மம்மி?
ஆமாம் ஆமாம்.
ம்.
புவன் வேலைக்கு போக வேண்டாமா இங்கே இருமா அப்படின்னு.
ம்.
அந்த அம்மா எனக்கு நான் ஃப்ரீயாக இருக்கணும்ன்ட்டு வந்துருச்சு.
ம். தீபனேஷ் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாப்ல.
தீபனேஷ் அந்த மாதிரிலாம். தீபனேஷ் கொஞ்சம் சுயநலவாதி.
ம்.
இவனே அம்மா அம்மான்னு தாங்குறேன், நல்லா வச்சுருக்கேன் அம்மாவை.
ஆ.
அம்மா அம்மான்னு 100 வாய்க்கு அம்மா சொல்லுவேன் புவனேஷ்.
ம். ம்.
தீபனேஷ் கொஞ்சம் சுயநலவாதி.
ம்.
ஆனால் அவனும் வந்துட்டேன். அம்மா ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்துட்டேன்.
ம். மருமகள்ல எந்த மருமக நல்லது?
ரம்யா இதுலேயும் தலையிடாது, நல்ல பிள்ளை.
ம்.
தீபனேஷ் பொண்டாட்டியும் நல்ல பிள்ளை தான்.
ம்.
பொதுவாக 2 லேடிஸ் ஒன்றா இருந்தால் எந்த வீட்லேயுமே இருக்க முடியாது. என்ன 2 லேடிஸ் இருக்க முடியாது, ஜென்ஸு இருக்கலாம்.
ம். ம். ம்.
2 லேடிஸ் எந்த வீட்லேயுமே அம்மா மகளே இருக்க முடியாது. அப்புறம் மாமியா மருமகன்கிட்ட இருக்குது.
ம். அது ஏன் மம்மி அப்படி?
அது அப்படியே இயற்கையே அப்படி ஆயிடுச்சு.
ம். மம்மி எத்தனை Chappathi போடலான்னு இருக்கீங்க?
அது என்ன Chappathi இந்த போட்டிருக்கேன் பாரு. 2 4 4 8 4 12 4 16 17 18 Chappathi இருக்கு.
ஆளுக்கு எத்தனை எத்தனை?
சாப்பிட முடியாது. இது 2 2 3 3 தான் சாப்பிடலாம், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது.
ம். அதனால் கம்மி.
உனக்கு 2 கட்டி கொடுத்துட்டு நாங்கள் சாப்பிட்டு நீ சாப்பிட்டு போக முடியாது.
ம். ம். அப்புறம் நேற்று எங்கேயும் மம்மி போனீங்க?
நேற்று Vara Mahalakshmi போனோம். அப்படி தானேம்மா பேர்? Vara Mahalakshmi இது எடுப்போம், ட்ரெஸ்ஸு பார்க்க போன்ட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம். அது எங்கே இருக்குது?
நல்லா இருக்குது. சாரீஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ம். என்ன
சாரீஸ் எல்லாம் நல்லா சில்க் காட்டன்லாம் நல்லா இருக்குது. சில்க் காட்டன் இல்லை, அது என்ன சில்க்குமா?
கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கா?
கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது.
ம்.
ஆனால் பட்டெல்லாம் ஜருகையே இல்லாமல் 7000 10,000 சொல்கிறாங்க.
ம்.
ஜருகையே இல்லை, ஆனால் 7000 10,000 சொல்கிறாங்க.
ம். ஆ.
என்னன்னு தெரியல.
ஆ.
காஞ்சிபுரம் பட்டுன்னு தான் சொல்கிறாங்க.
ஆ. அங்கே என்னென்ன பார்த்தீங்க? எத்தனை மணிக்கு போனீங்க? எத்தனை மணிக்கு வந்தீங்க?
judithar வாங்கினோம்.
ம்.
judithar வாங்கிட்டு
ஆ.
அப்புறம் சாரீஸ் பார்த்தோம்.
ம்.
அங்கே அது மட்டும் தானே வாங்கினோம்.
ம்.
அப்புறம் எய்த்தாப்புலே ட்ரெண்ட்ஸு என்னமோ ஒரு ட்ரெண்ட் என்ன கடை இருக்குது,
ட்ரெண்ட்ஸு தான்.
ட்ரெண்ட்ஸ் இருக்குது.
ம். அது இங்கே ஆஃபர் போட்டிருந்தேன்.
அதில் போய் என் பேரனுக்கு என் பையனுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ. ம். அங்கே ஆஃபர் போட்டிருந்தாங்க.
அங்கே ஆஃபர் போட்டிருந்தாங்க. அம்மா 70% ஆஃபர்.
70%னா இப்போ வாங்குறதுலேருந்து 70%னா கம்மியாக தானே மேம் வரும்.
ஆமாம்
அப்புறம் வேறு என்ன கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க மேம்?
ஃப்ரெண்ட்ஸ், என் பேரனுக்கு ரெயின் கோட்டு தானேம்மா அது,
ஜர்கின்.
ஜர்கின் ஆமாம், அந்த மழைக்கெல்லாம் போட்டுக்கிறது.
ஆ.
அது நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு 70% ரிடக்ஷன் இது போட்டிருந்தாங்க.
அது 1800 ரூவாயோ 800 ரூவாயோ போட்டு 500 ரூவா தான்.
1200 ரூபா போட்டுருந்துச்சு. ஆனால் 500 ரூபா தான் கடைசி இது வாங்கிட்டேன்.
பரவாயில்லல்ல?
ஆ பரவாயில்ல.
ம். அது பெரியவங்களுக்கெல்லாம்
இன்னும் டிமார்ட்லாம் அது ரொம்ப நல்லாவே இருக்காதான்.
அது பெரியவங்களுக்கெல்லாம் கிடைக்குமா மம்மி?
பெரியவங்களுக்கு அங்கே காணும், பெரியவங்களுக்கு காணும். அங்கே சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இருந்துச்சு.
ம்.
அப்போ பெரியவங்களுக்கு என்ன 5000 ரூபா வருமா அது?
ஆமாம், அதெல்லாம் அவங்க அதில் கலெக்ஷன்ஸ் வைக்கலையே.
கலெக்ஷன்ஸ் வைக்கல.
ம்.
ஆனால் பேண்ட் ஷர்ட்டெல்லாம் அதே விலை தான். ஒன்றும் அதுல எல்லாம்
இல்லை, அவங்க பில்லு போட இல்லை சொன்னாங்க. ஒன்று ஒன்றுக்கு இதெல்லாம் எம்ஆர்பி, இதெல்லாம் வந்து டிஸ்கவுண்ட்டில் வருதுன்னு.
ஓ, டிஸ்கவுண்ட்டில் வந்துச்சா நமக்கு சட்டையெல்லாம் இது?
ஆ, வந்துச்சு.
ஓ
டிஸ்கவுண்ட்டில் இருக்கிறத எடுத்திருந்தோம்னா டிஸ்கவுண்ட்டில் வருது.
ஆ
எம்ஆர்பியில் ஸ்ட்ரைட்டாக போய் அந்த ரேக்கில் இருக்கிற தொங்குறதுல போய் எடுத்தோம்னா அது வந்து ஸ்ட்ரைட்டாக எம்ஆர்பின்னு சொல்லிடுவாங்க.
ஓ
எம்ஆர்பினா அதே ரேட்டு, டிஸ்கவுண்ட்டுன்னா நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணையில் அவங்க பில் போடையில் இப்போ 3 எடுத்தால் 1000 ருபீஸ் லெஸ் ஆகும், 2 எடுத்தால் 500 லெஸ் ஆகும்.
ம் ம்
அந்த மாதிரி ஆஃபர் போட்டிருந்தாங்க ட்ரெண்ட்ஸ்.
ம் ம்.
அது எங்கே?
ஆனால் நம்ம கிராமத்தில் எடுக்கிறதுக்கு இது சிட்டிக்குள்ளே பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
கிராமத்துலலாம் தள்ளுபடியே தரமாட்டாங்க, சுத்தமாக தள்ளுபடியே தரமாட்டாங்க.
ஆ, ஆடி மாதம் தள்ளுபடியும் தர மாட்டாங்களா மாமி?
ஆடி மாதம் தள்ளுபடின்னு சொல்லிட்டு அவங்க விலை கூட வச்சு அதை குறைச்சி விற்பாங்க.
ம்.
இது சிட்டிக்குள்ளே பரவாயில்ல ஓரளவு.
ம். அப்போ தள்ளுபடியில் ரேட்டு கம்மியாக இருக்காதா?
தள்ளுபடியில் ஒரு 50 ரூபா வேணால் கம்மியாக இருக்கும். நாங்கள் ஆதி காலத்துல எல்லாம் எடுத்திருக்கோம்.
ம்.
நானும் சின்ன தள்ளுபடியில் தான் எடுத்திருக்கோம்.
ம்.
நல்லா இருக்கும்.
ம். ம்.
ஆனால் கொஞ்சம் தான் கம்மியாக இருக்கும் நம்ம ஊர்ல எல்லாம்.
ம்.
இங்கே கொஞ்சம் பரவாயில்ல.
ஓ. டோட்டலுக்கு.
இங்கே எதுக்கு நாலா பக்கமும் ஜனங்கள் வர்றாங்கல்ல, எல்லா ஊர்லேருந்து இந்த சுற்று வட்டார கிராமமே வர்றாங்கல்ல, அதனால இவங்களுக்கும் நல்ல லாபம் தான் கிடைக்கும்.
ம். ம். இங்கே வந்து மார்க்கெட்டு கூட மம்மி.
மார்க்கெட் இது கூட.
ம். நிறைய பேர் வருவாங்க, அதனால்.
ஆமாம், ஆதி காலத்துல எல்லாம் நல்லாவே இருக்காது.
ம்.
ஆதிகாலம்லாம்
ஆனால் ஆதிகாலமே எங்கெங்கேயோ பிரான்ச் ஓப்பன் பண்ணுறாங்க. மகாராஜாவும் எங்கெங்கேயோ பிரான்ச்செல்லாம் ஓப்பன் பண்ணுறாங்க மம்மி. ஆதிகாலம் வந்து தஞ்சாவூரில் ஓப்பன் பண்ணுறாங்களாம் புதுசாக.
எனக்கு இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு ஆதிகாலம் பிடிக்கவே இல்லை.
ம்.
முன்னாடி நம்மளுமே ஆதிகாலம் போனோம். தாரகை ஆதிகாலம்
தாரகை ரொம்ப நாளாச்சு.
ரொம்ப நாள் ஆச்சு.
ஆதிகாலம் கொஞ்சம் பரவாயில்லன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க இங்கே இருக்கவங்க.
ஆமாம், ஆதி காலத்தில் வாங்குற சேலை இப்போ இது 240 சென்னை சில்க்ஸ்லாம் நல்லா தான் இருக்குது.
ம்.
நான் கட்டியிருக்கிறது.
ம்.
ஆதி காலத்தில் வாங்கினீங்கன்னா அகல நீளம் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம்.
இதே விலைக்கு வாங்கினீங்கன்னா கம்மியாக இருக்கும் அகல நீளம்.
ம். ஆனால் அவங்க ஓன் மேனுஃபேக்சரிங் இல்லையே, அங்கேருந்து தானே அவங்களும் ஹோல்சேல் தானே வாங்கிட்டு வருவாங்க.
அப்படிதான் இருக்கும். ஆமாம்.
ஆ. ஆனால் கம்மியாக இருக்கா?
ம், அகல நீளம்லாம் கம்மியாக இருக்கும்.
ம்.
சேலை இங்கே வாங்குறது சென்னை, இங்கே திருச்சியில் வாங்குறது சேலை விலை கம்மியாக இருந்தாலும் இதுவாக இருந்தாலும் அகல நீளம்லாம் நல்லா இருக்கும்.
ம்.
அகல நீளம் கம்மியாக போச்சுன்னா கட்டுறதுக்கே நல்லா இருக்காதுல்ல.
ஆ.
ரொம்ப கஷ்டம் இல்லை கட்டுறது, இடுப்பு பிடிச்ச மாதிரி ஆகிப்போச்சு.
ஆமாம்.
நான் ஆதி காலத்தில் வாங்கின ஒரு ப்ளூ கலர் சாரி, அது சாரி சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் அகல நீளமே இருக்காது.
ம். ம். அப்புறம் வேறு எந்தெந்த ட்ரெஸ் எல்லாம் இங்கே வாங்குறது வேஸ்ட்டாக இருக்கும்?
புதுக்கோட்டையெல்லாம் ட்ரெஸ்ஸே வாங்கக்கூடாது, திருச்சி தான் நல்லா இருக்கும்.
ஆ. திருச்சியில் இந்த மாதிரி கடைக்கு பெஸ்ட்டா இல்லை?
திருச்சி மதுரை நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஆ. இது போத்தீஸு, சென்னை சில்க்ஸ் அதெல்லாம் மம்மி?
போத்தீஸ் வந்து நமக்கு என்னமோ பிடிக்கல. போத்தீஸ் ஆனால் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, நமக்கு என்னமோ போத்தீஸ் பிடிக்கல.
ம். ம். ம்.
சென்னை சில்க்ஸு இந்த Vara Mahalakshmi பரவாயில்ல, புடவையெல்லாம் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
நல்லா அப்படியே கையில் மடக்கலாம் போல் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது.
ம்.
சில்க் சாரியெல்லாம் கட்டலாம் நம்ம வாங்கினாலும்.
ஆ.
மற்ற இடத்துலலாம் வாங்குறதெல்லாம் விலை காஸ்ட்லியாக போட்டு வாங்கினாலும் அது கட்டவே முடியாது.
ஆ. ரொம்ப சாஃப்டாக இருக்கா?
இது சாஃப்டாக இருக்குது. வெயிலுக்கெல்லாம் கூட வேர்க்காது, நல்லா ஒரு மாதிரி நல்லா இருக்கு.
ம். ஓ.
ஆனால் அது ரிவ்யூ முன்னாடி யாரோ ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க, நல்லா இல்லை, ரொம்ப ஒன்றும் நல்லா இல்லை Vara Mahalakshmi அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க.
ம். ம்.
ஆனால் பரவாயில்ல, என்னை கேட்டால் பரவாயில்லன்னு சொல்லலாம்.
ம்.
ஃபீட்பேக்
இந்த இது உங்களுக்கு கடை யார் மம்மி சொன்னா? எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
என் பொண்ணு தான் சொன்னான்.
அதில் நேற்று ஃபீட்பேக் கேட்டிருந்தாங்க மம்மி.
ஃபீட்பேக் என்ன கொடுத்தானே?
ஃபீட்பேக்கில் வந்து இது அது என்னது ஒன்று ஒன்றுக்கும் இது கேட்டிருந்தாங்க. அவங்க சர்வீஸ் எப்படி இருந்தது, மெட்டீரியல் எப்படி இருந்தது, இது க்ளீன்னஸ் எப்படி இருந்தது, அப்புறம் இதை வந்து நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க, அப்படி இப்படின்னு எல்லாமே கேட்டு ஃபீட்பேக் வாங்குறாங்க.
ம் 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 ஓ.
சிஸ்டத்தில் இதுலேயே
ம்
ரேட்டிங் மாதிரி.
ஃபீட்பேக்கை அவங்க மாற்றிக்கிறதுக்காக தான் இதெல்லாம் கேட்குறாங்க.
இப்போ அவங்க எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க? இப்போ க்ளீனர்ஸ் வந்து எல்லோரும் 100% கொடுத்துருக்காங்கன்னா அப்போ அது நம்ம கரெக்டாக இருக்கும்.
ம் ம்
அது மாதிரி ஒன்று ஒன்றுக்கு எது எதில் 50% 40% கொடுத்துருக்காங்களோ அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்.
இங்கே தான் ஃபீட்பேக் கேட்குறாங்க. புதுக்கோட்டையிலாம் எதுலேயுமே கேட்க மாட்டாங்க.
ஃபீட்பேக் கேட்க மாட்டேன். அது ஒரு சில கடைகளில் தான் கேட்பா.
இல்லை, இங்கே எல்லா இடத்துலையுமே கேட்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் கேட்குறாங்க, எல்லா இடத்துலையுமே இங்கே ஃபீட்பேக் கேட்குறாங்க.
ம். ஹாஸ்பிட்டல்லையும் கேட்குறாங்களா?
ஹாஸ்பிட்டலில் ஏபிசிலலாம் கேட்டாங்கல்ல ஃபீட்பேக்கு,
ஆமாம். ம். அது ஃபீட்பேக் எது கேட்குறாங்கன்னா அவங்களத இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு தானே மம்மி.
அதை இம்ப்ரூவ் பண்ணு.
இது என்ன மம்மி பக்கத்தில் விளையாட்டு சாமான்லாம் வச்சுருக்கீங்க?
இந்த என் பேரனோடது, அவன் தூங்குறேன் ஃப்ரெண்ட்ஸுன்னா.
ம்.
அவன் இன்னைக்கு தான் கொஞ்சம் லீவு, 8:30 வரைக்கும் தூங்குறேன்.
ஆ. இல்லைன்னா ஸ்கூலுக்கு ஓட்டியிருக்கணும்.
ம்.
ம்.
இல்லைன்னா நேரம்லாம் ஸ்கூலுக்கு ஓடி இருக்கணும்.
ம். மதியம் லஞ்சுக்கு மம்மி என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்க?
மதியம் லஞ்சுக்கு என்ன காய் இருக்குது பார்த்து நறுக்கணும்.
ம். நீங்கள் ஈவினிங் கிளம்புறீங்களா?
ஆமாம், ஈவினிங் கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். இவன் காலேஜ் போயிட்டு வந்துட்டு வந்த உடனே கிளம்ப வேண்டியது.
ம். ஆ.
எனக்கு ஒத்தையாக போகிறது கஷ்டமாக இருக்குது.
அன்னைக்கு அங்கேருந்து வந்தது எப்படி வந்தீங்க?
அன்னைக்கு வந்ததே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன். வெயில் அப்பா,
ம்.
இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அந்த பஸ் ஸ்டாண்ட் மாறுறதுக்குள்ளேயும் பெரிய பாடாக போச்சு.
ம். ஆனால் இறங்கி கரெக்டாக மாறிட்டீங்களா?
மாறிட்டேன்.
ம்.
ஒரு பொம்பளைகிட்ட கேட்டேன் திருச்சி பஸ் ஸ்டாண்ட் எங்கேன்னு.
ம்.
அந்த அம்மா சொன்னிச்சு கொஞ்ச தூரம் நடந்து போகணுங்க அப்படின்ச்சு.
ம்.
சரின்னு சொல்லிட்டு நடப்போம் நடப்போம்னா வெயில் அப்படி அப்படி துண்டை போட்டுக்கிட்டே நடந்தேன். அது வந்த உடனே தலைவலி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ம். வெயிலில் வந்ததா?
வெயிலில் வந்து தலைவலி, துண்டை போட்டுட்டு தான் வந்தேன் தலையில்.
தொண்டை கட்டிக்கிட்டு வந்திருக்க வேண்டியானே. ம்.
அப்படி இருந்தேன்.
அப்புறம் எங்கிட்டு வந்தது?
அப்புறம் எங்கிட்ட ஆட்டோவில் வந்துட்டேன்.
ம். ஆட்டோ கரெக்டாக கூப்பிட்டுக்கிட்டீங்களா?
ஆமாம், மீட்டர் ஆட்டோவெல்லாம் போடலை, சும்மா அங்கே நின்று ஆட்டோவை கூப்பிட்டு வந்தேன்.
ஆ. எவ்வளோ சார்ஜ் பண்ணாங்க?
150 ரூபா ஆட்டோவுக்கு இங்கே.
150ஆ? பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தில்லைநகர் வர்றதுக்கு 150ஆ?
150 ரூபா. ஆமாம், இதே ஊர் ஆட்டோவெல்லாம் போட்டால் 70 ரூபா தான் வரும்.
ஆ. ஆ. இங்கே தான் நிறைய சார்.
எனக்கு என்னை ஆப்பை ஆன் பண்ணி வைக்கல அதில், அதனால இது போடலை. நான் ஊர் ஆட்டோ
ம். Meter auto mummy.
Metre ஆட்டோவும் போடலை. அவங்க போட்டு கேட்டு வர்றதுக்கு ஒரு 3/4 மணி நேரம் அரை மணி நேரம் ஆயிடுது.
ம். ம்.
அது வரைக்கும் நம்ம நிற்க வேண்டியதாக இருக்கு.
ஆ.
அதனால அதுக்கு வரல.
இதுன்னா உடனே பிடிச்சி வந்துடலாம்.
இதுனா உடனே வெயில் ஏற்கனவே அப்போ அனத்துது.
ம். ம்.
பஸ்ஸுக்குள்ள உட்காந்துருக்கையிலே அனத்துது.
ம்.
நான் வந்த அன்னைக்கு ரொம்ப வெயில், இன்னைக்கெல்லாம் கூட கொஞ்சம் கம்மியாக இருக்குமே.
ஆ. ஆ.
Chappathi போட்டு எடுத்துட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே.
தோசைக்கல்ல இருக்கேன் பாருங்க.
ம்.
Chappathi போட்டாச்சு.
ம்.
குருமா, இந்த குருமா கரண்டி இங்கே இந்த குருமா பாருங்க, சூப்பராக இருக்கு.
ம்.
Chappathi ஹாட் பேக்கில் Chappathi குருமா.
ம்.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்.
ம்.
வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.